காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மனநல சுகாதார சட்டத்தில் விரைவில் ஏற்படவுள்ள மாற்றம். ஆசிரியர் நியமனத்திற்காக இன்று முதல் விண்ணப்பிக்கலாம், கல்வி அமைச்சின் அதிரடி அறிவிப்பு. கவலைக்கிடமான நிலையில் அலி கமேனி, ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். மனநல சுகாதார சட்டத்தை விரைவாக கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹன்சக விஜேமுனி தெரிவித்துள்ளார். தேசிய மனநல சுகாதார நிறுவனத்தின் 100வது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் அங்கு தெரிவிக்கையில், இலங்கையில் தற்போதைய மனநல கொள்கையானது 100 ஆண்டுகள் பழமையானது. எனவே அதனை நவீனப்படுத்துவது காலத்தின் தேவையாகும். நாட்டின் மனநல சுகாதார சேவையானது தற்போது ஒரு முக்கியமான திருப்பு முனையில் காணப்படுகிறது. இது ஒரு கடினமான காரியம் என்ற போதிலும் இதற்கான முதற்கட்ட வரைவு பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. அவை தற்போது நாடாளுமன்றம் மற்றும் அமைச்சரவையின் பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அமைச்சரவை அனுமதி கிடைத்தவுடன் இந்த சட்டம் குறித்து பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி அரசு சேவையில் உள்ள பட்டதாரிகள் இன்று முதல் இணையவழி ஊடாக அதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இதற்கமைய இன்று முற்பகல் 9 மணி முதல் இணையவழி ஊடாக விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 19ஆம் தேதி இரவு 9 மணி வரை விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் இல்லாத பட்டதாரிகளிடமிருந்து இதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதற்கான இணையவழி விண்ணப்பம் கோரல் எதிர்வரும் 20ஆம் தேதி முற்பகல் 9 மணி முதல் ஆரம்பிக்கப்பட்டு மார்ச் 5ஆம் தேதி முற்பகல் 9 மணியுடன் நிறைவடையும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். மத்திய கிழக்கில் அமெரிக்கா தனது இராணுவ நடவடிக்கைகளை அதிகரித்து வரும் நிலையில் ஈரான் உச்ச தலைவர் அலி கமேனி மிகவும் கவலைப்பட வேண்டிய நிலையில் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் பேசிய ட்ரம்ப், ஈரான் தற்போது அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். எனினும் வெள்ளிக்கிழமை நடைபெறவிருந்த அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தைகள் சீர்குலையும் நிலையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. பேச்சுவார்த்தை இடம் மற்றும் நடைமுறையில் மாற்றம் செய்ய அமெரிக்கா மறுத்ததே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வெள்ளை மாளிகை உடனடி விளக்கம் அளிக்கவில்லை. மேலும் ஈரான் பகுதியில் அமெரிக்கா விமான தாங்கி கப்பலை அனுப்பியுள்ள நிலையில் புதிய இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.